அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
இந்த கூட்டு குடும்பமா இருக்கிறவங்களுக்கு வந்து வாஸ்து தேவையே இல்ல.
உண்மைதாங்க. எப்போ பாக பிரிவினை அப்படின்னு சொல்லி வருதோ, அப்போ தான் பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி. எப்போ நீங்கள் வந்து சொத்தை பிரிக்கிறீங்களோ அப்போ கண்டிப்பாக வாஸ்து பார்க்கணும்.
ம்.
வாஸ்து முறைப்படி பாக பிரிவினை பண்ணிட்டீங்கன்னா அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் ரெண்டு பேருமே நல்லா இருப்பாங்க. வீட்டுக்கு மட்டும் வாஸ்து பார்த்தா போதுமா, இல்லை இடத்துக்கு மட்டும் வாஸ்து பார்த்தா போதுமா, இல்லை கம்பெனிக்கு பார்த்தா போதுமாங்கிறது மட்டும் தான் நினைக்கிறேன் ஒழிய, பொதுவானது குடும்பத்திற்கான வாஸ்து முறை அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருமே தெளிவுபடுத்தவும் இல்லை, சொல்லவும் இல்லை.
ஓகே.
அதை தான் எங்கள் டீம் சார்பாக நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
பாகப்பிரிவினை அப்படிங்கிறது அண்ணனுக்கு எப்படி குடுக்கறது?
ம்.
தம்பிக்கு எப்படி குடுக்கறது?
ம். ஒரு கட்டடம் அப்படின்னா ஒருத்தர் பேரில் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ஓகே.
இதே வந்து ஒரே கட்டடத்தில் அண்ணனுக்கு பாதி, தம்பிக்கு பாதி, அக்காவுக்கு ஒரு பார்ட்டுன்னு சொல்லி பிரித்து கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய சுவடுகளே இல்லாத அளவுக்கு சொத்துக்கள் அழிஞ்சிருது.
ம்.
ம்.
எனக்கு வந்து பூர்வீக சொத்தே இல்லங்க.
ம்.
நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்குனா தான் சொத்து அப்படின்னு இருக்காங்களே.
ம். ம்.
இவங்களுக்கும் வாஸ்து அமைப்பு இருக்கா?
பூர்வீக சொத்தே இல்லைன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இந்த நரிக்குறவர்கள் குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாடோடிகள் மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் க்யூவில் நின்று பார்த்துருக்கீங்களா? தெற்கு திசை பார்த்த வீடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் 2 ஆண் குழந்தைகள் மட்டும் இருந்தாங்கன்னா கோடி கோடியாக கொட்டி கொடுத்துரும்.
ம்.
இதே வந்து வடக்கு பகுதியில் வந்து சரியான வாஸ்து அமைப்பு கொடுத்து 2 பெண் குழந்தையாக மட்டும் இருக்கான்னு வச்சுங்களேன்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சத்குரு வாஸ்து நிபுணரான தங்கதுரை அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
குருவாழ்க, குருவை துணை.
இந்த கூட்டு குடும்பமா இருக்கிறவங்களுக்கு வந்து வாஸ்து தேவையே இல்லை, அவங்களுக்கு வந்து வாஸ்து அமைப்பு பார்க்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
அது உண்மைதானா?
உண்மைதாங்க. பழைய காலத்துல எல்லாம் வந்து கூட்டு குடும்பமாக இருக்க வரைக்கும் எந்த ஒரு பாதிப்புகளையும் கொடுத்ததில்லை.
ம்.
இப்போவும் கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி தாய் தந்தை எல்லாத்தோட சேர்ந்துட்டு இருக்கிறாங்கன்னா எந்த பாதிப்பையும் கொடுக்கறதில்லை பெரும்பாலும்.
ம். ம். ஓகே.
எப்போ பாக பிரிவினை அப்படின்னு சொல்லி வருதோ அப்போ தான் பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
இன்றைக்கி நிறைய கிராமங்களில் உறவுகள் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டதுக்கு காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக பிரிவினை அப்படின்னு வர்றதுனால தான்.
ஓகே.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த பாகப்பிரிவினை நீங்கள் பத்திரம் போடுறது அப்போவே உயிர் சொந்தம் பொருள் சொந்தம்லாம் எதுவுமே இல்லைன்னு தான் அந்த பத்திரத்திலேயே மென்ஷன் பண்ணுவாங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? ஸோ அதனால தான் இந்த பாகப்பிரிவினை அப்படின்னு எப்போ நீங்கள் வந்து சொத்தை பிரிக்கிறீங்களோ அப்போ கண்டிப்பாக வாஸ்து பார்க்கணும்.
ஆமா. ம்.
வாஸ்து முறைப்படி பாகப்பிரிவினை பண்ணிட்டீங்கன்னா அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் ரெண்டு பேருமே நல்லா இருப்பாங்க.
ஓகே.
இல்லை அக்கா தங்கச்சி கொடுத்தாலும் அவர்களும் அவருடைய கணவன்மார்களும் சிறப்பாக இருப்பாங்க.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்கும்.
ஓகே.
அதனால தான் நீங்கள் கடந்த காலங்களையெல்லாம் பாருங்களேன், பாகப்பிரிவினை பண்ணினதுக்கப்புறம் அண்ணன் நல்லா இருப்பார், தம்பி கெட்டு போயிடுவார்.
ம். ம்.
இல்லைன்னா தம்பி நல்லா இருப்பார், அண்ணன் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுருவார்.
ஓகே.
பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுவாங்க அல்லது ஆரோக்கியத்தில் பாதிக்கப்படுவாங்க.
ம்.
இதுதான் இன்றைக்கி நாங்கள் கடந்த காலங்களில் வந்து தொடர்ந்து நாங்கள் இதை பார்த்துட்டே வர்றோம்.
ஓகே.
அதனால தான் பாகப்பிரிவினை எப்பெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு சரியான முறையில் பாகப்பிரிவினை பண்ணிங்கன்னா பாதிப்பு கொடுக்காது.
ம். ஓகே.
ஏன்னா இது பெரும்பாலானவர்கள் வந்து இது வரைக்கும் யாருமே இதை பற்றி சொல்லலை.
ம்.
எல்லாமே நம்ம வாஸ்து வாஸ்துங்கிறோம். வீட்டுக்கு மட்டும் வாஸ்து பார்த்தா போதுமா, இல்லை இடத்துக்கு மட்டும் வாஸ்து பார்த்தா போதுமா, இல்லை கம்பெனிக்கு பார்த்தா போதுமாங்கிறது மட்டும் தான் நினைக்கிறேன் ஒழிய, பொதுவானது குடும்பத்திற்கான வாஸ்து முறை அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருமே தெளிவுபடுத்தவும் இல்லை, சொல்லவும் இல்லை.
ஓகே. ஓகே.
அதை தான் எங்கள் டீம் சார்பாக நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
அப்போது இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல நமக்கு தெரியணும்.
ம்.
அதில் அண்ணனுக்கு எப்படி கொடுக்கணும், தம்பிக்கு எப்படி பிரித்து கொடுக்கணும்.
ம். ஓகே. ஸோ அதுக்கும் விதிமுறைகள் இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி கூட பிறந்தது பெண் குழந்தையாக இருந்தால் அவங்களுக்கு எந்த பாகம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொடுத்தோம்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
ஓகே. ம். ம். ஓகே. இப்போ பொதுவா நம்ம இப்போ பாகப்பிரிவினை நம்ம செய்றோம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து பேரண்ட்ஸ் இப்போ வந்து தாத்தா பாட்டி முன்னோர்கள் சொத்து, இது பூர்வீக சொத்துன்னா அவங்க அண்ணனுக்கு இவ்வளோப்பா தம்பிக்கு இவ்வளோப்பான்னு சொல்லிட்டு பிரிச்சு கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
அப்படிங்கிறத தாண்டி இப்போ நிறைய பேர் வந்து பாகப்பிரிவினை பண்ணாமையே வந்து இறந்து போயிடுவாங்க.
ம் ம்
அப்போ வந்து சகோதரர்கள் சகோதரருக்குள்ள வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படும், சொத்து பிரச்சனைகள்.
ம் ம்
அண்ணன் தம்பியா இருந்தவங்க பங்காளி சண்டைகள்ல வந்து பிரிஞ்சிருவாங்க இல்லையா?
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கும் வாஸ்து தான் முக்கிய காரணமா?
100%.
ம்.
இப்போது நீங்கள் கிராமங்களெல்லாம் போனீங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, 5 வயசில் அண்ணன் தம்பி, 10 வயசில் பங்காளி.
ஆமா. ம்.
இதுதான் உண்மை.
ம்.
அப்போது பாகப்பிரிவினைன்னு எப்போ எடுக்கிறீங்களோ அப்போ நீங்கள் சரியான முறையில் பண்ணலைங்கன்னா அந்த குடும்பங்கள் தான் இன்றைக்கி எங்கேயுமே நிலையாக இல்லை.
ம். ம்.
எல்லாமே அந்த மாதிரி குடும்பங்கள்லாம் அழிஞ்சிடுச்சு. இப்போது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவங்களே பாகப்பிரிவினை பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்.
நீங்கள் கேட்டதுக்கான விடை இதுதான்.
ஆமா.
என்னென்னா, அண்ணனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம், தம்பிக்கு ஒரு குறிப்பிட்ட இடம், பெண்களுக்கு ஒரு இடம் அப்படின்னு கொடுத்துருவாங்க.
ம். ம்.
இப்போது அந்த கொடுக்கப்பட்ட இடம் எப்படிப்பட்ட இடம்னு வேணும்ல.
ஆமா.
இப்போ அந்த இடத்துல கிணறு எந்த பக்கம் இருக்குது, ரோடு எந்த பக்கம் வருது, இல்லை அந்த இடத்துல வீடு இருக்கா, அந்த இடத்திற்கு ரோடு குத்தல் இல்லை வீதி குத்தல்கள் இது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா?
ம். ம். ம்.
ஆனால் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பொதுவாக கொடுத்துருவாங்க.
ஓகே. ம்.
அதே போல் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது தம்பிக்கு சின்னவன் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு பகுதியில் கொடுங்க, அண்ணனுக்கு தெற்கு பகுதியில் கொடுங்க அப்படிம்பாங்க.
ம். ஓகே. ஆ.
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இதுவே ஒரு கமர்ஷியல் ஒரு லேண்டாக இருக்குன்னா வடக்கு பகுதியில் உயரமான பில்டிங்கில் இருக்கும், அங்கே தம்பி கொடுத்துருவாங்க.
ம். ஓகே. ம்.
தெற்கு பகுதியில் கட்டடமே இருக்காது, அண்ணனை கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த இடத்துல என்ன ஆகுன்னா ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டுருவாங்க.
ஓகே. ஆ.
அண்ணனும் பாதிக்கப்படுவார், தம்பியும் பாதிக்கப்படுவார். என்ன காரணம்னா, வடக்கு பகுதி உயர்ந்தாலே அங்கே பெண் ஆதிக்கம் கிடஞ்சி வந்துடும், பெண் டாமினேஷன் வந்துடும்.
ம். ஓகே. ஆ.
அண்ணன் தம்பியாக இருந்தாங்கன்னா, அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருந்தாங்க கூட அந்த பெண்களுக்குள்ளே சண்டை வந்துடும்.
ம்.
அண்ணன் சொல்கிறத இந்த தம்பியோட மனைவி ஏற்றுக்க மாட்டாங்க, இல்லை தம்பி மனைவி சொல்கிறத அண்ணன் மனைவி ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமா.
இதற்கு காரணம் என்ன, அந்த பாக பிரிவினையில் வைக்கப்பட்ட சொத்துக்கள் தான்.
ஓகே. சார், இப்போ சார், இப்போ பாகப்பிரிவினை அப்படிங்கிறது அண்ணனுக்கு எப்படி கொடுக்கறது, தம்பிக்கு எப்படி கொடுக்கறது?
ம் ம் அதான். இப்போது பொதுவாகவே இப்போ மேற்கு பகுதியாக இருக்குது, நீங்கள் பாகப்பிரிவினை செய்கிறப்போ மேற்கு வடக்கு பகுதியாக பிரிச்சிங்கன்னா மேற்கு உயரமாக இருக்கணும், வடக்கு பகுதியில் தாழ்வாக இருக்கணும்.
ம். ம். ஓகே.
அப்படி தான் நம்ம வந்து இருந்தால் தான் அது வந்து இருவருக்கும் சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
நிறைய இடங்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு வீடு மட்டும் இருக்கும், வீட்டு இடத்த மட்டும் ரெண்டாக பிரிச்சுக்குவாங்க.
ம். ம்.
வீட்டை விட்டு அந்த காலி இடம் வந்து ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் காலி இடமா இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு ஒருத்தருக்கு வடக்கு ஒருத்தராக பிரிப்பாங்க.
ஓகே.
இப்போது தெற்கு பகுதியில் இருக்கிறவருக்கு தென்மேற்கில் வீடு இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும்.
ம்.
தென்மேற்கில் மேற்கில் வீடு இருந்து கிழக்கு பகுதியில் நிலங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அண்ணனுக்கு மூத்தவருக்கு நல்லதை கொடுக்கும்.
ஓகே.
இதே வந்து வடக்கு பகுதியில் வந்து காலி இடம் அதிகமாக இருந்து இவருக்கும் வந்து தென்மேற்கு பகுதியில் கொடுத்து
ம்.
இந்த மூத்தவருடைய வடகிழக்கு பகுதியில் கிணறு இருந்துச்சுன்னா தம்பி மிகப்பெரிய கடனாளி ஆயிடுவார்.
ஓகே. ஸோ அந்த மாதிரி பகுதி வந்து வாங்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம். பிரிக்கிறப்போ அந்த கிணறு எந்த இடத்துல இருக்குது, வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அண்ணன் தம்பிக்கு பிரித்து கொடுக்கணும்.
ம். ஓகே சார், இது இப்போ இடமா பார்க்கும்போது ஓகே.
ஒன்று. ம் ம்
இப்போ ஒரு வீடாக இருக்கு, மாடி வீடாக இருக்கு, மேல் போர்ஷன் கீழ் போர்ஷன்.
ம் ம் ம்
ஸோ அப்போ இதை எப்படி சார் பிரிக்கிறது? அண்ணனுக்கு மேல் போர்ஷன், தம்பிக்கு கீழ் போர்ஷன் அப்படிங்கிற மாதிரியா?
ம் ம். இப்போது இந்த இடத்துல தான் நிறைய தவறுகள் நடக்கும்.
ஆ.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுறப்பவே கீழே தம்பிக்கு மேலே அண்ணனுக்கு அப்படின்னு கட்டிடுவாங்க.
ம்.
இப்போ கடை கட்டியிருந்தாங்கன்னா கீழே ஒரு 4 கடை தம்பிக்கு, இல்லை மேலே அண்ணனுக்கு, இல்லை ஒரு 2 கடை மேலே கீழே அண்ணனுக்கு, மேலே கீழே தம்பிக்குன்னு பிரிச்சுருவாங்க.
ஆமா.
இப்போ என்ன ஆகுன்னா, இந்த கட்டடம் வந்து வாஸ்து தவறாக இருந்துச்சுன்னா 2 பேரும் வீணாக போயிடுவாங்க.
ஓகே. 2 பேருக்குமே கிடைக்காம போயிருமே.
2 பேருமே வீணாக போயிடுவாங்க, 2 பேருமே கடன் ஆயிடுவாங்க.
ஓகே. ஓகே.
இது 2 பேருமே ஜெயிக்க முடியாத போகிறதுக்கு காரணம் இதுதான். அப்போது ஒரு கட்டடம் அப்படின்னா ஒருத்தர் பேரில் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ஓகே.
ஒருத்தர் பேர்லைன்னா இப்போ தம்பிக்கு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், தம்பி, தம்பி மனைவி, தம்பி குழந்தைகள் பேரில் இருக்கலாம்.
ஓகே.
இதே வந்து ஒரே கட்டடத்தில் அண்ணனுக்கு பாதி, தம்பிக்கு பாதி, அக்காவுக்கு ஒரு பார்ட்டுன்னு சொல்லி பிரித்து கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல தான் அந்த குடும்பங்கள் வந்து சில காலங்கள் நல்லா இருக்காங்க.
ஓகே.
சில காலங்கள் கடந்ததுக்கப்புறம் அவங்களுடைய சுவடுகளே இல்லாத அளவுக்கு சொத்துக்கள் அழிஞ்சிருது.
ஓகே. சார், இப்போ நிறைய பேருக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கேன்னா, நமக்கு வந்து பூர்வீக சொத்துகள் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து நமக்கு வரும்.
அப்போது ம் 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 ம்
இப்ப நம்ம என்னதான் கஷ்டத்துல இருந்தாலும் நமக்கு பூர்வீக சொத்து இருக்குப்பா, நம்ம தாத்தா வாங்கின சொத்து இருக்கு, ஸோ அதை வச்சுட்டு இப்போ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எனக்கு வந்து பூர்வீக சொத்தே இல்லைங்க, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கினாதான் சொத்து அப்படின்னு இருக்காங்களே, இவங்களுக்கும் வாஸ்து அமைப்பு இருக்கா சார்?
ம் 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 ம். பூர்வீக சொத்தே இல்லைன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க.
ம்.
இப்போது இந்த நரிக்குறவர்கள் குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சிலருக்கு தான் பூர்வீக சொத்துக்கள்னு இருக்கும்.
ம்.
இல்லைன்னா அவர்களுக்கு பூர்வீக சொத்தே கிடையாது.
ம்.
அவர்கள் நாடோடிகள் மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் க்யூவில் நின்று பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
அவர்களுக்கு ஒரு இதய அறுவை சிகிச்சைகளோ, இல்லை கிட்னி தொடர்பான பாதிப்புகளோ, இல்லை குடும்பத்தில் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க, பிரிஞ்சிருக்காங்கன்னு எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
எதுவுமே நடக்காது.
ஓகே.
பூர்வீகம் எப்போ இருந்து பூர்வீகத்தில் எப்போ தவறான வாஸ்து அமைப்புடைய கட்டடங்கள் இருந்தால் மட்டும்தான் குடும்பம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும்.
ம். ம்.
பூர்வீகம் இல்லைன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ஓகே.
சூப்பராக இருப்பாங்க, எந்த பாதிப்பு இல்லை,
அப்ப வந்து தாத்தா பாட்டி பூர்வீக சொத்து வாங்கி வைக்கலன்னு ஃபீல் பண்ண வேணாம் யாரும்.
தப்பே இல்லை.
ஓகே.
சொத்தே இல்லாதவங்க ஜெயிச்சிருவாங்க.
ம்.
பூர்வீக சொத்துன்னு இருந்து அது ஒரு 5 பேர்த்துக்கு அங்காளி பங்காளிகளுக்கெல்லாம் பங்கு இருந்து அதை பிரிக்க முடியாத அது தவறான வாஸ்து இருந்துச்சுன்னா அந்த குடும்பங்கள் மொத்தமாக பாதிக்கப்படுறது அந்த பூர்வீகத்தினால தான்.
ம். ஓகே. இது யாரும் சொல்லாத புது விஷயமா இருக்கு சார் எங்களுக்கு.
ஆமாம், எல்லா கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கிராமத்துலேருந்து நகர வாழ்க்கைக்கு வந்தவங்க வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் அண்ணன் தம்பி இருப்பாங்க.
ஓகே. ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2 பேர் சூப்பராக டாப்பில் இருப்பாங்க, மிச்சம் 3 பேர் வீணாக போயிருப்பாங்க.
ஆமா. ம்.
இதற்கு காரணம் பூர்வீகம் தான். இந்த பூர்வீகம் பிரிக்கலான்னு போகிறப்போ என்ன ஆகுன்னா, இந்த வசதியாக இருக்கக்கூடிய அண்ணன் என்ன நினைப்பாருன்னா, இவனுக்கு பிரித்து கொடுத்து நம்மளை மாதிரி இவனும் சொத்தை விற்று வசதியாகிட்டே என்ன பண்ணுறது, அது கிடக்கட்டும்பா பொதுவுலேயே பார்க்கலான்னு விட்டுருவாங்க.
ஓகே. ம். ம்.
அது வந்து 5 பேர்த்தில் 3 பேர் ஒத்து வந்தாங்கன்னா 2 பேர் ஒற்றுமையாக வரமாட்டாங்க.
கடைசி வரைக்கும் அந்த பூர்வீக சொத்து வந்து வாஸ்து தவறாக இருந்து அதை பிரிக்க முடியலன்னா அந்த குடும்பத்தில் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா 5 பேர் இருந்தாங்கன்னா 3 பேர் பாதிக்கப்பட்டுருவாங்க. இல்லை 2 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு ஆள் வந்து 100% டோட்டலாக வாஸ் அவுட் ஆகி குடும்பத்தை இழந்து மருத்துவ செலவுகள் பண்ணி நிறைய கடன் ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுருவாங்க. இதற்கு காரணம்னா முழுக்க முழுக்க பூர்வீகம்.
ஓகே சார், இப்போ பூர்வீக சொத்துன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே ஒரு தேவையான ஒரு விஷயம், ஒரு ஒரு குடிசையா இருந்தாலும் நம்மளோட சொந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து கஷ்டப்பட்டு நான் சேர்த்து வச்சு ஒரு சின்ன ஒரு ஏக்கரோ இல்லை ஒரு சென்டோ நான் வாங்குறேன் அப்படின்னா அது ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு தூக்கியே விடும். ஒரு சிலருக்கு அதை வித்துட்டு போற மாதிரியான சுச்சுவேஷனும் வந்து ஏற்படும். இதற்கு வாஸ்து அமைப்பு காரணமா யாரு எந்த மாதிரியான இடம் வாங்கணும் அப்படிங்கறதும் வாஸ்து அமைப்புல இருக்கா?
ஆமா, வாஸ்துங்கிறது 100% உண்மை. இப்போ நீங்க ஒரு தவறான இடங்களை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வடமேற்கு வடக்கு ரோடு குத்தலோ இல்லை தென்மேற்கு தெற்கோ மேற்கோ ரோடு குத்தலோ இல்லை வீதி பார்வையோ இல்லை வீதி குத்தலோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்னதான் நீங்கள் வந்து நல்வழியில் பணம் சம்பாரித்து அந்த இடத்த வாங்கினாலும் மிகப்பெரிய கடன்காரனாக்கி விட்டுரும்.
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளில் வந்து கடனால் அந்த சொத்து விற்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ ஒரு சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சொத்துக்கு வந்து தென்கிழக்கு பகுதி வளர்ந்த அமைப்பாகவோ இல்லை வாஸ்து தவறான கட்டிட அமைப்பாக இருந்துச்சுன்னா அந்த சொத்து ஏலத்துக்கு போயிடும்.
ஓகே.
இல்லைன்னா அந்த சொத்து வந்து அண்ணன் தம்பிகள் வந்தாங்கன்னா அண்ணன் தம்பிகளால் ஏமாற்றப்பட்டு யாரோ ஒருத்தருக்கு போயிடும்.
ஓகே.
இல்லை அந்த சொத்தை வச்சு லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா லோனை வந்து தொடர்ந்து நீங்கள் கட்ட முடியாது, இடையிலேயே என்பி ஆகி போயிடும்.
ஓகே.
இது எல்லாமே அந்த இடம் தான் தீர்மானிக்கும். நீங்கள் எல்லாருமே வாஸ்துனா வீடு மட்டும் நினைக்கிறாங்க, அப்படி கிடையாது. இடம்தான் பிரதானம். இடத்துக்கு அப்புறம் தான் வீடு.
ஓகே.
நீங்கள் இடம் வந்து வாஸ்து தப்பாக வாங்கிட்டு வீடை வந்து நீங்கள் என்ன மிகப்பெரிய வாஸ்து முறை வச்சு கட்டினீங்கன்னா கூட அது கடனில் மூழ்கி கொஞ்ச நாள் விற்று போட்டு வெளியில் வந்துடுவோம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எல்லாருமே தன்னோட சொந்த காசு போட்டு இடம் வீடு வாங்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ 100ல் 99% வந்து லோன் மூலியமாக தான் வாங்குறாங்க. ப்ராப்பர்ட்டி லோன் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி. அப்படி நான் லோன் போட்டு நான் ஒரு இடமும் வீடும் நான் வாங்குறேன், அதை வந்து நான் ஃபுல்லாக அந்த லோன் வந்து கட்டி முடிக்கிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. திடீர்னு வந்து ஜப்தி பண்ணிட்டு போற மாதிரியான சுச்சுவேஷன்கள்லாம் வரும். இது எந்த மாதிரியான வாஸ்து அமைப்புக்கு முக்கிய காரணமா இருக்கும்?
இப்போ ஒரு வீட்டுக்கு தென்கிழக்கு, கிழக்கு அல்லது தெற்கு வாஸ்து தவறாக இருந்துச்சுன்னா அந்த வீடு ஏலத்தில் போயிடும்.
ம். ம்.
அதே போல் வடமேற்கு பகுதியில் தலைவாசல் கொடுத்தாலோ இல்லை வடமேற்கு பகுதியில் ஒரு ரோடு குத்தல் இருந்துச்சுனாலோ அந்த வீடு கடனில் மூழ்கிரும், கடனே கட்ட முடியாது.
ஓகே. ம்.
அதே போல் தான் தென்கிழக்கு கிழக்கு பகுதி ஒரு தலைவாசல் அமைப்போ இல்லை தென்கிழக்கு கிழக்கு ரோடு பார்வை அப்படின்னு இருந்தாலோ அந்த சொத்து விரைவில் அவங்க வந்து ஒரு 10 வருஷமாக கொண்டு வந்திருப்பாங்க.
ம்.
கடனை கட்டி எல்லாம் கஷ்டப்பட்டு வந்து கடைசியில் கட்ட முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம்தான் இருக்கும். அந்த கடைசி காலத்தில் ஏலத்துக்கு போகிறது, கடனால் மூழ்கி போகிறது காரணம் வந்து இந்த தவறான வாஸ்து அமைப்புகள் தான்.
ஓகே.
அதுபோல தான் மொத்த இடத்துக்கு வடக்கில் எல்லையில் வீடு கட்டிட்டாங்கன்னாலும் அந்த சொத்தும் கடனுக்காக போயிடும்.
ம். ஓகே.
மொத்த இடத்துக்கு தென்கிழக்கு பகுதியில் ஒரு கட்டட அமைப்பு கொடுத்து தெற்கு பகுதி, வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, தென்கிழக்கில் வீடு, மற்ற 3 பகுதிகளிலும் காலி இடம் விட்டுட்டாங்கன்னா அதுவும் ஏலத்துக்கு போயிடும்.
ம். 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 ஓகே.
அப்போது ஒரு சொத்து ஏலத்துக்கு போகுது, கடனில் மூழ்கி போகுதுன்னா ஒரு பாதிப்பை வச்சு மட்டும் எடுக்க முடியாது. ஒரு 2-3 காரணங்கள் இருந்தால் தான் அந்த சொத்து வந்து அந்த உரிமையாளர் அனுபவிக்க முடியாத போயிடும்.
ஓகே. Okay sir. இப்போ சிலர் வந்து சொல்லுவாங்க, நான் இந்த இடத்துக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து சொத்து வந்து பன்மடங்கு பெருகுச்சு அப்படின்னு சொல்றவங்க கேட்டிருக்கோம்.
ம் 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 ம்
அதே மாதிரி யாரோ ஒருத்தர் பர்டிகுலரா நம்மளுடைய மனைவியாகட்டும், கணவனாகட்டும், பிள்ளைகள் பேர்ல வாங்கக்கூடிய சொத்து வந்து எனக்கு இவன் பேர்ல நான் ஒரு சொத்து வாங்கினேன், அது இப்ப டபுள் மடங்கா வந்து நிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இது வந்து அவங்களுடைய பெயர் காரணமா இல்ல வாஸ்து அமைப்பு காரணமா?
ம் இல்லை, 2 விஷயமா நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போது தெற்கு திசை பார்த்த வீடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் 2 ஆண் குழந்தைகள் மட்டும் இருந்தாங்கன்னா கோடி கோடியாக கொட்டி கொடுத்துரும்.
ம். ம்.
இதே வடக்கு பகுதி வாசலை கொடுத்து வடக்கு திசை பார்த்த வீடாக இருந்து 2 ஆண் குழந்தை இருந்தாங்கன்னா அவர்களுக்கு வந்து பெருசாக பாதிப்புகளையும் கொடுக்கறதில்ல, மிக பிரம்மாண்ட வெற்றியும் கொடுக்கறதில்ல.
ஓகே.
இதே வந்து வடக்கு பகுதியில் வந்து சரியான வாஸ்து அமைப்பு கொடுத்து 2 பெண் குழந்தையாக மட்டும் இருக்கான்னு வச்சுங்களேன், மிக பிரம்மாண்ட லெவலில் சொத்துக்கள் சேர்ந்துடும்.
ம். ஓகே.
அதே போல் தான் கிழக்கு பகுதி.
ம்.
கிழக்கு பகுதின்னு எடுத்துட்டிங்கன்னா பொதுவாகவே சூரியனுக்கு ஆனந்தம்னு எடுப்போம்.
ம்.
இது என்ன ஆகுன்னா, எப்படி நீங்கள் சொத்து சம்பாதிக்கிறீங்கன்னு ஒரு விதி இருக்குல்ல.
ம்.
நீங்கள் அரசியலில் அரசு வேலையில் சொத்து சம்பாதிக்கணும்னா கிழக்கு பகுதி வாஸ்து சரியாக இருந்தால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும்.
ஓகே.
இதே மேற்கு திசை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்க வேண்டியதில்லை, நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் பார்ப்பீங்க, உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்க சம்பாரித்து கொடுத்துருப்பாங்க.
ம். ம். ஓகே.
மேற்கு பகுதி வாஸ்து சரியாக இருந்துச்சுன்னா. இப்போது ஒவ்வொரு திசைகளுக்கும் இப்படி தான் நம்ம வாஸ்து அப்படிங்கிறது எடுக்கணும்.
ம்.
பொதுவான வாஸ்து முறையை எடுத்துட்டு வடகிழக்கில் ஜன்னல் வை, வடகிழக்கில் தலைவாசலை வை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒன்றும் வராது, நியூட்ரல் தான்.
ம். ஓகே.
அப்படி சொல்கிறவங்கள பாருங்களேன், அவங்க மிக பிரம்மாண்ட வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா அவங்களே வெற்றி அடைய மாட்டாங்க.
ஓகே. ம்.
நீங்கள் ஒரு ஜோதிடராகட்டும், ஒரு வாஸ்து நிபுணராகட்டும், ஒரு மருத்துவ நிபுணராகட்டும், அரசியல்வாதியாகட்டும், இவங்களுடைய பேக் எண்டெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். அவங்க என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிறத வச்சு அவங்களுக்கு வாஸ்து சொல்லலாம் நம்ம.
ஓகே.
நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறோம் இல்லைங்களா?
ம்.
வீட்டுக்கு போன உடனே நம்மளை வந்து இன்வைட் பண்ணுவாங்க. அந்த வீட்டில் இருக்கிற தலைவன் தலைவி யாரோ ஒருத்தர் இருக்காங்க, இல்லை ரெண்டு பேரும் வர்றாங்கன்னா அவங்கள பார்த்தாங்கன்னா அந்த வீட்டோட வாஸ்து சொல்லிடலாம்.
ம். ஓகே. இவங்க எப்படி இருக்கும் அப்படின்னு.
இதுதான் இந்த வீட்டில் இந்த தவறு இருக்கும்னு. ஆமாம், அதே போல் தான் ஒரு ஸ்கூலில் ஒரு பையன் படிக்கிறான்னா அந்த ஸ்கூலை வச்சு அவங்க வீட்டு வாஸ்து சொல்லிடலாம்.
ம். ஓகே. சரி, இந்த மாதிரி விஷயம் பண்றாங்கன்னு.
ஆமாம், இப்போது பொதுவாகவே பெண்கள்லாம் வந்து ஸ்கூல் நடத்துவாங்க.
ம். ஆமா.
பெண்கள் தான் அந்த ஸ்கூலோட உரிமையாளராக இருப்பாங்க, முதல்வராக இருப்பாங்க, தாளாளர் எல்லாருமே அவங்க தான் இருப்பாங்கன்னா, அந்த மாதிரி பள்ளிக்கூடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா வடகிழக்கு வெட்டுப்பட்டிருக்கும்,
ம். ம்.
தென்கிழக்கில் தான் என்ட்ரன்ஸ் வரும்.
ஓகே.
இயற்கையாகவே அவங்களுக்கு அப்படியே அமைஞ்சிரும்.
ஓ.
ஒரு சில பள்ளிகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா வடமேற்கு மட்டும்தான் வெட்டுப்பட்டிருக்கும்.
ம்.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் கடன் வாங்கி ஸ்கூல் கட்டி நடத்துவாங்க.
ஓகே.
ஒரு சில இடங்களுக்கெல்லாம் பள்ளிகளுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தென்மேற்கு தவறாக இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் பிரபலமான கல்லூரிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டாங்குளத்தூர் இந்த பக்கம்லாம் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக பிரபலமாக இருக்கும். நிறைய கல்வி நிறுவனங்கள் நடத்துவாங்க. ஆனால் அங்கே வரக்கூடிய பசங்கள் எல்லாருமே வெளியூர், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள்லேருந்து வந்து படிப்பாங்க.
Okay sir. Sir, இப்போ நம்ம பார்க்கும்போது ஸ்கூலுடைய அமைப்பு இப்படி இருந்தால் இப்படி தான் விஷயங்கள் நடக்கும்னா, இப்போ நம்ம நிறைய நியூஸ் பார்க்குறோம்.
ம் ம் ம்
ஸ்கூலில் வந்து நிறைய விபத்துகள் ஏற்படுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய இன்சிடென்ட் வந்து அந்த ஸ்கூலுக்கு நடந்திருக்காரு.
ம் ம் ம்
இது இந்த மாதிரி அமைப்புலாம் இந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும் அப்படின்ற அமைப்புனா எது சார்?
ம் ம் சமீபத்துலேயும் கூட <clears throat> நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கெல்லாம் நம்ம பார்த்த இதை அந்த பள்ளியெல்லாம் நம்ம மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுச்சு.
ஆமாம். ம்.
கும்பகோணத்தில் ஒரு பள்ளி தீ விபத்தில் பாதிக்கப்பட்டுச்சு.
ஆமாம். ம்.
இதே போல் தான் நிறையா இடங்களில் நாங்கள் இந்த பள்ளி கல்விகளை பற்றி ஆய்வு செய்கிறதுக்காக எங்கள் குழு சார்பாக நாங்கள் போய் ஆய்வு செஞ்சோம் இந்த இடங்களுக்கெல்லாம்.
ம்.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வடகிழக்கு பள்ளிகளுக்கு தவறாக இருந்துச்சுன்னா அந்த பள்ளிகள் பிறரால் சூறையாடப்படுது,
ம். ஓகே.
பிறரால் பாதிக்கப்படுது, மற்றவர்களால் பாதிக்கப்படுறது.
ம்.
நீங்கள் அந்த தாளாளராலோ இல்லை அங்கே வேலை செய்யக்கூடியவங்களோ எந்த பாதிப்பும் வராது.
ம். வெளியில இருந்து பிரச்சனைகள் வரும்.
சம்பந்தமே இல்லாத ஒருவரால் ஒரு பள்ளி அல்லது கல்லூரிகள் வந்து பிரச்சனையில் பாதிக்கப்படுது சர்ச்சைகளில் சிக்குது, அங்கே வந்து ஏதாவது ஒரு மரணங்கள் ஏற்பட்டு பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னீங்கனாலே ஈசானிய பகுதி.
ம். ஓகே.
அங்கே என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஈசானிய பகுதி வெட்டுப்பட்டுச்சுன்னா அங்கே ஏதாவது ஒரு மரணம் நடந்துச்சுன்னா ஒன்று மாடியிலேருந்து குதித்து அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கும், இல்லை தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி பாதிப்புகள் தான் ஈசானிய பாதிக்கப்பட்ட பள்ளிகளில் நடக்கும். அதனால தான் நீங்கள் பள்ளி ஆகட்டும், மருத்துவமனைகளாகட்டும், இல்லை வீடுகளாகட்டும், தொழில் நிறுவனங்களாகட்டும் வாஸ்துப்படி மாற்றி அமைங்க, வாஸ்துப்படி அமைச்சிக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது காரணம் அதுதான்.
ம். ஓகே. இப்போ ஒருத்தர் வந்து வீடு கட்டுறதுக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க. நம்ம ஏற்கனவே இன்டர்வியூல பேசியிருந்தோம்.
ம்.
ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவருக்கு ஒரு தனிநபருக்கான வாஸ்து வந்து எப்படி பார்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவருக்கு தேவை, அவர் வாழ்க்கையில என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, என்ன உயரத்தை வந்து அடையணும் அப்படின்னு நினைக்கிறவருக்கு வாஸ்து முக்கியம் அப்படின்னு.
ம். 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 ம்.
இப்போ ஒருத்தர் நான் வீட்டு மனை வந்து செலக்ட் பண்ண போறேன். ஸோ இந்த இடத்துல நான் ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னு ஒரு வாஸ்து இருக்கா, இல்லை அந்த இடத்துல நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன் அப்படிங்கிறதுக்கான வாஸ்து அமைப்பு அவருக்கு பார்த்து கொடுப்பீங்க?
ம். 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 இல்லை, நீங்கள் பொதுவாகவே ஒரு மனை வாங்குறாரு அப்படின்னா மொத்தமாக அந்த மனை வாங்குகிற இடத்த நாங்கள் பார்ப்போம்.
ம்.
இப்போ எல்லாருமே இன்றைக்கி போடுற பிளாட் பிரிக்கிறாங்க, எல்லாருமே வாஸ்துப்படி பிரிக்கப்பட்ட மனைகள் அப்படின்னு தான் எல்லாருமே விளம்பரப்படுத்துகிறாங்க.
ம். ஆமா. ஆ.
ஆனால் அது வாஸ்துப்படி இருக்குதான்னா அந்த மாதிரி நாங்கள் பார்த்த இடத்துல 100% வாஸ்துப்படி எந்த ஒரு மனையும் பிரிக்கப்படுறதில்ல, எங்கேயுமே கிடையாது.
ஓகே. அப்படி கிடையாது. ஓகே.
இவங்க வந்து அந்த இடம் சதுரம் செவ்வகமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அதுக்கு கொடுக்குற என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று வாயு மூலையில் கொடுத்துருப்பாங்க, இல்லை அக்னி மூலையில் கொடுத்துருப்பாங்க, இல்லை தென்மேற்கு பகுதியில் கொடுத்துருப்பாங்க.
ஆ. ம்.
நீங்கள் தவறான என்ட்ரன்ஸை கொடுத்துட்டு நீங்கள் என்ன தான் வாஸ்துப்படி அங்கே வந்து மனைகளை பிரித்து அங்கே வீடு கட்டினாலும் பெருசாக நல்ல பலனும் கொடுக்கறது இல்லை.
ம். ஓகே. ஸோ அப்போ அங்கேயும் போய் நம்ம வாஸ்து செக் பண்ணிட்டு தான் நம்ம மனை வாங்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நேரம் நல்லது நடக்கணும்னு ஒரு இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு நல்ல இடமா வாங்குவீங்க.
ம். ஓகே.
அதனால தான் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் ஆகட்டும், பெரிய பெரிய இன்னைக்கு பிளாட் பிரித்து போட்ட இடங்களில் வீடு கட்டினவங்க எல்லாருமே ஜெயிக்க முடியாத காரணம் அதுதான்.
ம். ம்.
இவங்களும் நல்லா இருப்பாங்க, நல்ல இடம்தான், சதுரம் செவ்வகம் தான் எல்லாம் பிரித்து தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஜெயிக்க முடியாது.
ஓகே.
அதற்கான என்ட்ரன்ஸே அதுக்கு வந்து விடை சொல்லிடும்.
ஓகே. சார், நம்ம இந்த பாகப்பிரிவினை, வீட்டு மனை அப்படிங்கிறது நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தாலும் இதுலேயும் நிறைய கேள்விகள், சர்ச்சைகள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது வாஸ்து குறிப்புகளை.
ம். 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 ம்.
ஸோ அப்படி நிறைய கேள்விகளுக்கு இந்த நேர்காணலில் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
ம்.
மிக்க நன்றி.
வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி.